அன்பானவர்கள் அனைவருக்கும் இனிமையான மகிழ்வான வணக்கங்கள். ஓம் நமச்சிவாய ஓம். தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் என் இறைவா போற்றி போற்றி. எல்லா இடங்களிலும் நீக்கமற நிறைந்திருக்குவர் நம்மை படைத்த, நம்மை ஆண்டு கொண்டிருக்கின்ற நம் சிவபெருமான். ஆனால் எத்தனையோ இடங்கள் அவர் இல்லாத இடமே இல்லை. ஆனால் சிவபெருமான் ஏன் சுடுகாட்டுக்கு காவலாக இருக்கிறார் என்று தெரியுமா? அதன் உள்ளிருக்கும் ஆழமான அர்த்தம் என்ன என்பதை எப்போதாவது நாம் உணர்ந்ததுண்டா? இப்போது இந்த பதிவில் அதை காண்போம், வாருங்கள். ஒரு சமயம் பார்வதி தேவிக்கும் இதே கேள்வி எழுந்ததாம். அதை சிவபெருமானிடமே கேட்கிறார். இந்த பூமியில் எவ்வளவோ இடம் இருக்கிறது, நீங்கள் சுடுகாட்டில் தங்குவதற்கான காரணம் என்னவென்று கேட்கிறார். அதற்கு சிவபெருமான் சொல்கிறார், எல்லா மனிதர்களும் இறந்த பிறகு வரக்கூடிய ஒரே இடம் சுடுகாடுதான். தான் உயிருடன் இருக்கும் பொழுது கடவுளிடம் வந்து கடவுளே நீ வேண்டும் என்று கேட்பவர்களின் எண்ணிக்கையை விட எனக்கு இதை கொடு, அதை கொடு, பதவியை கொடு, அந்தஸ்தை கொடு, ஆஸ்தியை கொடு, பணத்தை கொடு, இதுதான் வேண்டிக் கொண்டே என்னிடம் இருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் இறந்த பிறகு அவர்களை நினைத்து உறவினர்கள் சிறிது காலமே கவலைப்படுவார்கள். பிறகு அந்த நபர் சேர்த்து வைத்த சொத்து சுகங்களை தேடி போக ஆரம்பித்து விடுவார்கள். அப்போதுதான் அந்த ஆன்மா உணருமாம், வாழ்நாள் முழுவதும் செல்வத்தை நோக்கி ஓடி ஓடி வீணடித்து விட்டோமே, மோட்சத்துக்கான புண்ணிய பலனை சேர்த்து வைக்காமல் போய்விட்டோமே என்று அந்த ஆன்மா கலங்கி தனியாக நிற்குமாம். ஆனால் நான் அந்த ஆன்மாவை தனியாக விடவே மாட்டேன். மயான பூமியிலே அந்த ஆன்மாவிற்கு துணையாக நிற்பேன். நீ தனியாக இல்லை என்று ஆறுதல் தருவதற்காகவும் அந்த ஆன்மாவிற்கு முக்தி தருவதற்காகவும் தான் நான் ருத்ரபூமியில் இருக்கிறேன். இந்த ஜெகத்தில் உள்ள ஒவ்வொரு ஜீவராசிக்கும் நானே தந்தையாக இருக்கிறேன். எனவே ஒரு தந்தையான காயமடைந்து வலியால் துடிக்கக்கூடிய குழந்தைகளை காப்பது என்னுடைய கடமை என்றா? அதனால்தான் நான் ருத்ரபூமியில் தங்கி அங்கே தவிக்கும் ஆன்மாக்களுக்கு வழிகாட்டியாக இருக்கிறேன் என்று சிவபெருமான் கூறினாராம். இதில் ஏதாலும் மாற்றுக்கருத்து யாருக்காலும் இருக்குதாங்க? கிடையவே கிடையாதுங்க. நாம் ஆன்மா நம் உடலோடு இருக்கும்போதும் அவர்தான் நம்மை காப்பாற்றுகிறார். இந்த உடலிலிருந்து ஆன்மா பிரிந்து போன பிறகும் இந்த ஆன்மாவுக்கு முக்தி தந்து மகிழ்ச்சியை தருபவரும் சிவபெருமானே. சிவபெருமானின் ஒவ்வொரு ரூபத்திற்கும் ஒவ்வொரு அவதாரத்திற்கும் பின்பு பல காரணங்களும் கதைகளும் உண்டு. அவர் சுடுகாட்டில் வாசம் செய்வதற்கும் சாம்பலை உடல் முழுவதும் பூசிக்கொள்வதற்கும் ஆழமான காரணங்கள் இருக்கின்றன. அதை நாம் தெளிவாக உணர்ந்து கொண்டால் செல்வத்தின் மீதான பற்று தானாகவே அழிந்து சிவபெருமானின் மீதான பற்று அதிகரித்துவிடும். சாம்பலாக இருக்கக்கூடிய ஒவ்வொரு பொருளும் மீதும் ஏன் நம்பிக்கை கொள்கிறாய்? அதனால் உனக்கு நிம்மதிதான் போகுமே தவிர அமைதி கிடைக்காது என்பதை உணர்த்துவதற்காகத்தான் சாம்பலை உடல் பூரா பூசிக்கொள்கிறார் பகவான். ஒவ்வொரு அசைவிக்கும் பல காரணங்கள் உள்ளது. அதை பகவான் விளக்கவே இந்த அவதாரத்தின் ஒவ்வொரு அவதாரத்தின் நோக்கமாகும் என்பதை கூறி ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் என் இறைவா போற்றி என்று கூறி மீண்டும் உங்களை சந்திக்க வருகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.